எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். முக்கியமாக அதுவும் கல்யாணங்களில் சீர் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவழித்து நம்ம ஸ்பூன்லேருந்து வானொலி வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு தேவையான பாத்திரங்கள் வாங்குவோம். சும்மா கடைக்கு போயிட்டு நம்ம விதவிதமாக பாத்திரம் எடுக்கிறத விட ஒரு ஒரு பாத்திரமும் குவாலிட்டியாக இருக்கா, கனமாக இருக்கா, தண்ணி பட்டாலும் இல்லை உப்பு நீர் பட்டாலும் இல்லை கடல் பக்கத்தில் நம்ம குடியிருந்தாலோ உப்பு நீரால் அது துருப்பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அது நல்ல குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கணும். இரும்பு கலந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெயிட்லெஸ்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு துரு பிடிச்சிரும். நம்ம ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவழித்து வாங்குகிற பாத்திரம் அது விரிசல் விட்டு இல்லைன்னா துருப்பிடிச்சா உங்களுக்கு கிலோ இருபத்தஞ்சி ரூபா கூட கிடைக்காது. சில்வர் பாத்திரங்கள் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நான் Visakhapatnam போயிருந்தேன். ஐம்பது வருஷத்துக்கு மேலே கடை நடத்தின்னு வர ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திர கடை, வீட்டுக்கு தேவையான ஹோட்டல்ஸ்க்கு தேவையான first quality heavy weight stainless steel பாத்திரங்கள் அங்கே பிரமிப்பாக இருந்தது. அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்தளை தாமிர பாத்திரங்களும் விதவிதமான டிசைன்ஸில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நாம் சில்வர் பாத்திரம் வாங்குறப்ப எதெல்லாம் கவனித்து வாங்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது உள்ளுக்குள்ளே சில்வர், வெளியில் வந்து பித்தளையில் அவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்து இப்போ சீர் வைக்கிறதுக்கெலாம் உங்களுக்கு ஏதாவது பட்சணங்கள்லாம் கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி வாங்கலாம். யானை அம்பாரி, ஒரு பெண் வந்து பல்லக்கில் போகிற மாதிரிலாம் டிசைன்ஸ் பண்ணி, இது சின்ன டப்பாலேருந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ வரைக்கும் டப்பா இது மாதிரி இருக்குது. இது பாருங்கள், பித்தளையில் ஃபில்ட்ரு, காஃபி டிகாக்ஷன் போடுற ஃபில்ட்ரு பிடியோடு இருக்குது பாருங்கள். இப்போ மேலே பார்க்குற டப்பாலாம் பாருங்கள். இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா க்ளோஸ்அப்பில், வெரைட்டி வெரைட்டியாக விதவிதமான டிசைன்ஸில் அவ்வளோ டப்பாக்கள் இருக்குது. இந்த மாதிரிலாம் நான் டப்பா பார்த்ததே கிடையாது. ஐஸ்கிரீம் கப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா பித்தளையில், அந்த மாதிரி நல்ல வெயிட்டாக இருக்குது. நெய் கிண்ணம், மேலே பித்தளை, உள்ளுக்குள்ளே சில்வர். அதே போல் ஒரு பாத்திரம் மூடி போட்டு அதுவும் உள்ளுக்குள்ளே சில்வர், வெளியில் வந்து பித்தளையில் கோட்டிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ விதமான லோட்டாஸ் பாருங்கள். அந்த காலத்துலாம் லோட்டாவில் தான் நம்ம தண்ணி குடிப்போம். டம்ளரை விட லோட்டாவில் தான். செம்பு பித்தளையில் தாமிரத்தில் வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த லஞ்சு கொடுப்பாங்க ஹோட்டல்ஸில், அது பாருங்கள், வெளியில் தாமிரம், உள்ளுக்குள்ளே சில்வர் கோட்டிங். தட்டும் அப்படி தான் நிறைய கப்ஸு. அதே போல் ஹோட்டல்ஸ்லலாம் கொடுக்குற மாதிரி விதவிதமான கப்ஸு. இப்போ ஒரு தயிர் வடை, நம்ம சாம்பார் வடைலாம் சாப்பிட்றோம்னா அதே மாதிரி இப்போ எவ்வளோ வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். மாடல்ஸ்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஒரே மாடல், ஆனால் சைஸ் வைஸ் வேறு மாதிரி இருக்குது. எது வேணால் நம்ம வாங்கிக்கலாம். ஹோட்டல்ஸில் எந்த அளவுக்கு நமக்கு கொடுப்பாங்களோ அதே மாதிரி விதவிதமான பிளேட்ஸ்.
இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த ட்ரிப்ளி வானல் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. இண்டோலியன் வானல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நல்லா கனமாக இருக்குது. இப்போ இதுதான் நான் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கேன். ரெண்டு வானல் நான் பார்த்துட்டுருக்கேன். ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் நான் பார்த்துட்டுருக்கேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட டென் பர்சன்ட் மேலே டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லின்னு இருக்காங்க. அதான் பார்த்துட்டுருக்கேன். இப்போ அடுத்தது பாருங்கள், நார்மலாக எல்லாருமே வச்சுட்டு இருக்கிற இண்டோலியன் வானல், கல்கத்தா வானல்னு சொல்லுவாங்க. இப்போ அதுதான் காமிச்சிட்டு இருக்கேன். பிடி இல்லாமல் இருந்தாலே இது கல்கத்தா வானல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே பாருங்கள், வெயிட்டு கனமாக நல்லா கனமாக இருக்கிற மாதிரி, ஸ்வீட்ஸ்லாம் பண்ணால் அடி பிடிக்காது, கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ரெண்டு இருக்குது. அந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் பொரியல் பண்ணிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பிடி இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஈஸி. ஆனால் இதை வந்து இடுக்கியில் இறக்கிறதுக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சவங்க தான் இதை வாங்கிக்கணும். புதுசாக சமையல் பழகுறவங்க இது வந்து கொஞ்சம் இடுக்கியை கெட்டியாக பிடிச்சின்னு இறக்குறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பாருங்கள், பிடியோடு பார்க்குறீங்க. இது கொஞ்சம் சேஃபு. இதுவும் நல்லா ரெண்டு விதமாக இருக்குது. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது, நல்லா கனமாகவும் இருக்குது, கீழே வந்து ஃப்ளாட்டாகவும் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது பாருங்கள், வெளியில் சில்வர் கோட்டிங், உள்ளுக்குள்ளே இண்டோலியன். டம்ளர் பாருங்கள், வெளியில் இந்த டிசைனே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக டப்பா, உழக்கு, விதவிதமான கப்ஸு, தண்ணி எடுக்கிறதுக்கு நமக்கு சின்ன தவளை, பெரிய தவளை, டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரி பவுல்ஸு, ஆயில் can, தூக்கு நிறையா இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி, நல்லா கனங்கனமாக இருக்குது. லாங் ஷாட்டில் பித்தளை தாமிரம்லாம் பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், மினியேச்சர் இந்த அரிசி திரிக்கிறது, இடிக்கிறது, சின்ன அம்மிக்கல் மினியேச்சர் மாதிரி பித்தளையில் வச்சுருக்காங்க. உழக்கு கல்யாணங்களில் கொடுக்கறதுக்காக நிறைய விதவிதமாக கலர்ஃபுல்லாக பிளேட்ஸு. இது பாருங்கள், பித்தளையில் டம்ளர், தட்டு, ஃப்ளார் வைக்கிற மாதிரி ஃப்ளார் வேஸு, டின்னர் செட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பித்தளையில் இருக்குது. டம்ளர், கப்பு, தட்டு எல்லாமே. அடுத்தது இப்போ தாமிரத்துலேயும் பார்க்குறீங்க. இது பாருங்கள், செம்பு பூசின உங்களுக்கு தாமிர பாத்திரங்கள், வாணலி, ஜக்கு. இது பாருங்கள், ரொம்ப நல்ல கிட்டில்னு சொல்லுவாங்க இல்லையா, வெந்நீர் வச்சுக்கிறதுக்கு. அது ரொம்ப டிசைனோட பித்தளையில் அவ்வளோ நல்லாயிருக்கு, பயங்கர கனமாக இருக்குது. அதே மாதிரி சாம்பார் ரசம் வைக்கிறதுக்கெலாம் பித்தளையில் ஈயம் பூசி இருக்குது. வித வித விதமாக பித்தளையில் கரண்டி அவ்வளவும் கனங்கனமாக இருக்குது. பாருங்களேன், அந்த காலத்து ராஜா காலத்துலலாம் உங்களுக்கு தண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜெக்கு, நம்ம பீங்கானில் இருக்கிற மாதிரி பித்தளையில் காஃபி கப்பு. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி ஜெக்கில் டிசைன், அதுக்கு மேலே டம்ளரும் அதே டிசைனில் தாமிரத்தில் இருக்குது. பித்தளை டப்பா, நம்ம பொதுவாக சில்வரில் டப்பா பார்ப்போம், அந்த காலத்தில் பித்தளைலாம் இருந்தது. இப்போ விதவிதமாக டிசைன்ஸோட, ப்ளெயினாக கூட இல்லை, அவ்வளோ டிசைன்ஸ் போட்டு இந்த பித்தளை டப்பாலாம் பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இதெல்லாம் தவளை, இந்த பொங்கல்லாம் நம்ம செய்வோம் இல்லையா, ஈயம் பூசுனது அது இருக்குது. ஊதுபத்தி ஸ்டாண்டு, பாருங்கள், வெரைட்டி சைஸில் தாமிரத்தில் சொம்பு எல்லாமே ஒரு ரோ ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்துன்னு வரீங்க பாருங்கள். அடுத்தது பாருங்கள், பிடி வச்சது உள்ளுக்குள்ளே ஈயம் பூசி சாம்பார் ரசம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரில. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு விதமாக தாம் பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஊரில் இப்படி யூஸ் பண்ணுவாங்க போல இருக்குது. சட்டிலாம் இருக்குது பாருங்கள். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, அதனால நான் இதை வாங்கலை. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் வெயிட் கம்மியாக இருக்குது, அதனால் வாங்கலை. பாருங்கள் வீவர்ஸ், எவ்வளோ வெரைட்டி சில்வர் பாத்திரம், தாமிர பாத்திரம், பித்தளை பாத்திரம் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். கடைசியாக ஒரு நல்ல வெயிட்டாக ஒரு ஒர்க்கோட யானை. இப்போ இதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு இல்லையா? இப்போ அடுத்தது நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் வாங்கணுன்னா எதெல்லாம் நம்ம கவனம் வச்சுண்டு எப்படிலாம் நம்ம பார்த்து வாங்கணுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பாத்திரங்கள்லாம் வாங்குறப்ப சில விஷயங்களை கவனிச்சுட்டு நம்ம வாங்கணும். கரண்டிலேருந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சாம்பார் கரண்டி எல்லார் வீட்லையும் நம்ம வாங்குறது உண்டு. இதில் விளிம்பில் டிசைன் இல்லாமல் கரண்டி பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்கும். இன்னொரு கரண்டியில் உள்ள டிசைன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பார், பால் ஏதாவது பிசுக்கு சேரும், இல்லைன்னா சபீனா அந்த மாதிரி கூட சேரும். அதனால் இந்த மாதிரி விளிம்பில் டிசைன் இல்லாமல் ப்ளெயினாக வாங்கினீங்கன்னா அந்த கரண்டியை வந்து நல்லா தேய்க்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸ். அடுத்த கரண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கரண்டி எல்லார் வீட்லேயும் இருக்கணும். ஏன்னா ரவா தோசை போடுறதுக்கு, தோசை போடுறதுக்கு அந்த பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமமாக இருக்கும். அது வந்து மாவு போட்டுட்டு தேய்க்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி ரவா தோசைன்னா ரெண்டு கரண்டி எடுத்து நீங்கள் வீசி விட்டிங்கன்னா மொறு மொறுன்னு தோசை கிடைக்கும். இதுலேயும் பாருங்கள், ஒன்றில் விளிம்பு கம்மியாக இருக்குது, ஒன்றில் விளிம்பு ஜாஸ்தி இருக்குது. அதனால் விளிம்பு குறைச்சலாக இருக்கிற மாதிரி வெயிட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு கரண்டி வாங்கிக்கோங்க. அடுத்தது சல்லி கரண்டிம்பாங்க, அரி கரண்டின்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக வாங்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற கரண்டி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய. என்னோடய வீடியோஸில் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. பூரி பொரிக்கிறப்ப எண்ணெயை வந்து அந்த மேலே மொண்டு ஊற்றுவேன் அப்பளத்து மேலே, அதிரசம் போடுறப்ப, அதே போல் பஜ்ஜி போடுறப்பலாம் அந்த எண்ணெயை வந்து நம்ம அந்த மாதிரி மேலே மேலே ஊற்றுறப்ப நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் அவசியம் இந்த மாதிரி கரண்டி நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது அப்பளம் பொரிக்கிற கரண்டி நல்லா பாருங்கள், வித்தியாசம் தெரியும். ரொம்ப வாய் அகலமாக இருக்குது, ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும். கொஞ்சம் விட்டுட்டா கூட பொரிஞ்சுன்னு இருக்கப்போ அப்படியே உங்களுக்கு கையிலலாம் எண்ணெய் தெறிக்கக்கூட சான்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்பளத்தை நீங்கள் எண்ணெயில் விட்டு எடுக்கிற வரைக்கும் கையிலேருந்து விரிவடையாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். அடுத்தது தட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டிப்ஸு. தட்டில் வந்து முனைகள் ரொம்ப மெல்லிசாக இருக்கிற மாதிரி வாங்காதீங்க. நம்ம வந்து சபீனாவோ டிஷ்வாஷ் போட்டு தேய்க்கிறப்ப கையில் காயம் வரத்துக்கு ரொம்ப சான்சஸ் உண்டு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைன் ஓரங்கள்லாம் போட்டு, ஆனால் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதை தவிர்த்துட்டு இப்போ ஷார்ப்புலேயே கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், சின்ன தட்டுலேயே முனை வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற தட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமான் தேய்க்கிறப்ப காயம் படாது. அதனால் டிசைனை மட்டும் பார்க்காதீங்க, நம்ம தேய்க்கிறப்ப காயம் படாமல் இருக்குமா அப்படிங்கிறத ரொம்ப கவனித்து நீங்கள் தட்டு வாங்கணும். அடுத்தது பாத்திரம்.
சாம்பார், ரசம், பால் காய்ச்சறதுன்னு எவ்வளவோ பாத்திரம் விதவிதமாக வாங்குவோம். இதில் இந்த பாருங்கள், உள் பக்கம் வெளிப்பக்கம் டிசைன் வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் எவ்வளோ கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த காலத்து பாத்திரம். இப்பயும் சில பாத்திரங்களில் டிசைன்ஸ் வருது. இந்த மாதிரி டிசைன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு அழுக்கு படியும். இப்போ நான் காமிக்கிறது நல்ல வெயிட்டாக இருக்குது, டிசைன்ஸ் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பாத்திரம் வாங்குங்க. இப்போ நான் காமிக்கிற பாத்திரம் பார்த்தீங்கன்னா சாம்பார் இதில் தான் பண்ணுவேன். ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த கார்னர் ஷார்ப் இல்லாமல் இந்த மாதிரி போலாக இருக்கிறப்ப நம்ம கரண்டியால் பருப்புக்கெல்லாம் கிளறப்ப அடி பிடிக்காது. இப்போ அடுத்தது பாருங்கள், நான் Vishakapatinam த்தில் அந்த பாத்திர கடை காமிச்சேன் இல்லையா, அதுலேருந்து ட்ரிபிள் இ பாத்திரம் ரெண்டு, பெரிய வாணல், சின்ன வாணல், ரெண்டு பேசன் மூடி போட்டு ரெண்டு வாணல், நல்ல வெயிட்டு. எனக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பெரிய வாணல், சின்ன வாணல் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ரெண்டு வாணல் மூடியோடு வாங்கியிருக்கேன். இந்த மூடியில் இருக்க ஸ்லிப்பு எப்படி எடுக்கலாங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தது ஒரு கனமான பாத்திரம், இண்டக்ஷனில் கூட வைக்கலாம். இந்த பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் விலை அதிகம்தான், ஆனால் உங்களுக்கு சட்டுன்னு அடி பிடிக்காது. உப்பு தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணால் கூட பாத்திரங்கள் வந்து துரு பிடிக்காது, சீக்கிரம் உங்களுக்கு வீணாக போகாது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வாங்குறதுக்கு. வடிகட்டல் பாருங்கள், ஒரு பாதி மட்டும் நமக்கு ஹோல்ஸ் இருக்கிறதுனால கஞ்சி வடிக்க ரொம்ப சுலபமாக இருக்கும். பேசன் ரொம்ப ப்ளெயினாக வாங்கியிருக்கேன், டிசைன் இல்லாமல் வாங்குறப்ப நமக்கு மெயின்டெனன்ஸ் ஈஸி. ரொம்பவே நீங்கள் டிசைன் போட்டு எதுவுமே வாங்காதீங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப சுலபமாக பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எடுத்துட்டேன். அடுப்பில் நம்ம போட்டு அதை ஹீட் பண்ணி நம்ம எந்த ஒரு ஸ்டிக்கரும் பாத்திரத்துலேருந்து எடுக்க வேண்டாம், ஜஸ்ட்டு எண்ணெய் தடவுனா போதும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு பாருங்கள். இந்த பார்த்தா அந்த பாத்திரம் எவ்வளோ புதுசாக தெரியுது. இது வந்து ஒரு சீட் போட்டு வாங்குறப்ப இதுலேயே மூணு செட்டு கொடுத்தாங்க. இதை நான் அடுப்புலேயே வைக்கலை, ஜஸ்ட்டு ஒரு ஏதோ ஒரு சூடான ஒரு பொருள் மட்டும் உள்ளே வச்சேன், விரிசல் வந்துடுது. என்னோட வாங்கினாங்க அத்தனை பேர் சொன்னாங்க அப்படியே விரிசல் வந்து ஓட்டை விழுந்துடுதுன்னு. இது கிட்டத்தட்ட ஒரு செட்டு பாத்திரம்னா ஆயிரம் ரூபா இருக்கும், மூடி போட்டது மூணுமே. ஆனால் இப்போ விலைக்கு போட்டால் இருபத்தஞ்சி ரூபா கூட கிடைக்காது. இப்போ சின்ன கிண்ணம் பார்த்தீங்களா, இது வந்து இந்த டின்னர் செட்டுன்னு வரும், தட்டு, டம்ளர், கப்பு, அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ உங்களுக்கு கிராக் விழுந்திருக்குன்னு. அதனால் விலை கம்மின்னு பார்க்காதீங்க, வெயிட்டு இல்லாமல் பார்க்காதீங்க, ஷோவாக இருக்குன்னு பார்க்காதீங்க. வெ விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்லா வெயிட்டான பாத்திரம் வாங்கினீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ நான் பாருங்கள், நான் அந்த ஸ்டிக்கர் எடுக்கிறத காமிக்கிறேன். எல்லா பாத்திரங்கள்லேயும் ஸ்டிக்கர் இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரம் இல்லை ஒரு நாள் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கர் எடுக்க ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் விட்டுட்டா கூட அந்த பாத்திரம் அந்த இடத்துலலாம் செவந்து போயிடும்.
இப்போ பாருங்கள், அந்த ஸ்டிக்கர் எவ்வளோ சுலபமாக எடுக்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு கீழே கொஞ்சம் பசை இருந்தால் கூட திரும்பவும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ கீழே பசை இருக்கும், அடுப்பில் வச்சு நீங்கள் ஸ்டிக்கர் எடுப்பீங்க, அதை நீங்கள் தண்ணியில் காமிச்சோடனே அந்த பசை இறுகி போயிடும். கம்பி ப்ரஷ் போட்டு தேய்ச்சா கூட போகாது. அப்போ நமக்கு புது பாத்திரத்தில் கீறல் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் டிப்ஸு இந்த மாதிரி ஆயிலை அப்ளை பண்ணி இந்த ஸ்டிக்கர் எடுக்க பாருங்கள். எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் வீவர்ஸ், உங்களுக்கு சில்வர் பாத்திரம் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத சொல்லிட்டேன். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் ஒரு சில்வர் பாத்திரம் வாங்கணும் அப்படின்னா சேலம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரமா அப்படின்னு கேட்டு வாங்க. அது நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கும், துரு பிடிக்காது, விரிசல் விழாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிருந்தாலும் லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.